வணக்கம் தமிழ், வாழ்க தமிழ். நான் உங்கள் Ponmalainagarmuthu பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் வீரப்பூர் பக்கத்தில் படுகளங்கிற ஒரு ஏரியா. இந்த கல்லுலாம் பார்த்தீங்கன்னா பொன்னர் சங்கர் இறந்து அவங்களோட ரத்த துளிகள் வந்துட்டு கல்லாக மாறினது. இந்த கல் வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாம் நீவிக்குவாங்க. அப்படி நீவனா உடம்புல இருக்கிற கை கால் வலி, மூட்டு வலி எல்லா வலியும் சரியாகும்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் வந்து நம்பிக்கையாக இதை வந்து பின்பற்றி கொண்டு இருக்கிறாங்க. நீவி முடிச்சோட்டி நம்ம ட்ரெஸ்ஸில் இங்கேயே உதறி விட்டுறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து ஒரு கல் கூட நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்படி எடுத்துகிட்டு போனால் இங்கே இவங்க பட்ட கஸ்டமரே நம்மளும் படுவோன்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் வந்து மிகப்பெரிய நம்பிக்கையாக அதை வந்து பின்பற்றி கொண்டு இருக்கிறாங்க. இந்த கல்லை வந்து யாரும் கொண்டு போகக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா கல்லுலாம் கும்பலம் கும்பலமாக குமிச்சு வச்சுக்கிறாங்க. இது என்னன்னு தெரியுதுங்களா? இந்த வீரப்பூர் படுகளத்தில் இது வந்துட்டு ஒரு ஸ்பெஷலாக வந்துட்டு எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது அவங்க மனசில் தீராத வேண்டுதல் ஏதாவது இருக்கும். அந்த வேண்டுதலை நினச்சி கல் குமிச்சு வைப்பாங்க. இங்கே பாருங்கள், கல் குமிச்சு வைப்பாங்க. அப்படி வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அந்த கல்லை அடுத்த வருஷம் வந்துட்டு அவங்க களைச்சி விட்ருவாங்க. ஆனால் ஒரே வருஷம்தான் நிறைய வேண்டுதல் நடந்துக்குது. நிறைய பேர் வந்து கல்லை குமிச்சிட்டு வேண்டுதல் நிறைவானதுக்கப்புறம் இந்த கல்லை வந்து களைச்சி விட்ருவாங்க. ஆடி பதினெட்டானா நாங்கள் வர்றது இங்கே வழக்கம். இந்த வருஷமும் வந்திருக்கிறோம். நேற்று வந்து பல கோயிலுக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஆடி அமாவாசை முன்னிட்டு இந்த கோயிலில் செம்ம கூட்டங்க பாருங்கள். மறக்காமல் வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது.